மூன்றாவது வருடம் நடத்துகின்ற இந்த ஐந்தாவது அமர்விலே இணைந்திருக்கின்ற இந்த நிகழ்வுக்கு எமது அழைப்பை ஏற்று சமூகம் அளித்திருக்கின்ற பிரதம விருந்தினர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் பிரதி அதிபர் நா விமலநாதன் சார் அவர்களே, மற்றும் இன்றைய இந்த நிகழ்வினை மிகுந்த விளக்கத்துடன் மிகச் சிறப்பாக உங்களுக்கு கரு கருத்தரங்கினை பிள்ளைகளுக்கு பரீட்சையை நோக்கி நடத்த இருக்கின்ற இவ்வருடம் ஐவின்ஸ் தமிழுடன் இணைந்து இலவசமாக இந்த சேவையை வழங்குவதற்கு முன்வந்திருக்கின்ற யாழ் மாவட்டத்தின் முன்னணி ஆசிரியர்களில் ஒருவரான மதன்ராஜ் ஆசிரியர் அவர்களே, மற்றும் எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைய தினம் இணைப்பிலே இணைந்திருக்கின்ற பெற்றோர்களே, தரமைந்து புலமை பரிசிலே சித்தி அடைய வேண்டும் என்ற ஆதங்கத்துடன் இங்கே இணைந்திருக்கின்ற அன்புக்குரிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த இரவு நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். உண்மையிலே புலமைச்சிகரம்பி ஆசிரியர் அன்பழகன் கற்பித்தல் துறையிலே மிகப்பெரிய ஒரு சாதனையை நிலைநாட்டி மிகவும் ஒரு குறுகிய கால ஓட்டத்திலே மிக குறைந்த வயதிலே எம்மை விட்டு பிரிந்தார். அந்த அடிப்படையிலே இந்த இன்றைய காலப்பகுதியிலே தரமைந்திற்கு கற்பித்துக் கொண்டிருக்கின்ற எல்லா ஆசிரியர்களுக்கும் இந்த ஆசிரியர் வே அன்பழகனை நன்கு தெரியும். அந்த அடிப்படையிலே அவரை ஞாபகப்படுத்தி இந்த கருத்தரங்கு ஐவின்ஸ் தமிழால் இந்த வருடம் வருடம் இலவசமாக நடத்தப்பட்டு வருகின்றது. இந்த கருத்தரங்கினூடாக ஏறத்தாழ நேரடியாக நானூறு அஞ்சூறு பேர், சில நேரங்களில் எண்ணூறு பேர் சூமூடாக பயன்பெற்றாலும் இந்த குழுவிலே ஏறத்தாழ மூவாயிரம் மாணவர்கள் இருக்கின்றார்கள். ஏறத்தாழ இருநூறு முந்நூறு பாடசாலைகளில் இந்த வினாத்தாள்களை எடுத்து பிள்ளைகளுக்கு செவித்து ஏறத்தாழ ஐயாயிரம் ஆறாயிரம் மாணவர்கள் பயன்பெறுகின்ற ஒரு தன்மையை நாங்கள் கண்டுகொள்ளுகின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த கருத்தரங்கானது ஒரு பேசப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய தினமும் இந்த கருத்தரங்கினை பங்கு பற்றி மிகச் சிறப்பாக உங்களுக்கு நீங்கள் பரீட்சையிலே சித்தியடைவதற்குரிய விளக்கங்களை பெற உள்ள இந்த தருணத்திலே இந்த நிகழ்வுக்கு பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நா விமலநாதன் அதிபர் அவர்களை சிறு உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
எல்லாம் வல்ல இறை பரம்பொருளை மனதில் நினைத்துக் கொண்டு இந்த iVins Tamil இணையதளத்தினூடாக இன்றைய தினம்
சார் வீடியோ இருக்கா ஆன் பண்ண
அன்பு உள்ளங்கள் இணைந்திருக்கின்றன.
sir video ah okay okay sir.
எனவே அனைவருக்கும் இந்த காலப்பகுதியிலே என்னுடைய மனப்பூர்வமான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று எங்களுடைய வாழ்விலே முக்கியமாக நாங்கள் கைக்கொள்வது, முக்கியமாக தேடிக்கொண்டிருப்பது அறிவு. அறிவை தேடுகின்ற பயணத்தை நாங்கள் எல்லாருமே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த எந்த வயதிலே எந்த எந்த பிரிவினர் என்று இல்லாமல் எந்த எந்த மனிதரும் அறிவை தேடுகின்ற நிலையில் இருக்கிறார்கள். அந்த அறிவு, புலமை, ஆற்றல் என்று பல்வேறு விதமான தன்மையை நாங்கள் அதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த அறிவை தேடுகின்ற இந்த நிலையிலே நாங்கள் தரம் ஐந்து பிள்ளைகளுக்கு புலமை பரிசில் பரீட்சை என்று ஒன்றை உருவாக்கியிருக்கிறோம். நான் எழுபத்தி நாலாம் ஆண்டு, அது எழுபத்தி நாலாம் ஆண்டு ஐந்தாம் வகுப்பிலே நான் புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தியடைந்தேன். அப்பொழுது பெரிய இந்த மாதிரியான பயிற்சி வகுப்புகளோ ஒன்றுமில்லை. தனி தன்னந்தனியனாக பாடசாலை கல்வியோடு எங்களுக்கு இருக்கின்ற புலமை பரீட்சித்து பரீட்சித்து பார்க்கப்பட்டு அதிலே சித்தி எய்கின்ற மாணவர்களுக்குரிய அந்த அதற்குரிய பரிசு கிடைக்கும். உண்மையிலே புலமை பரிசு என்பது புலமையிலே கூடியவர்கள், அதிலும் அதாவது உதவி பணம் தேவையாக இருக்கின்ற மாணவர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு பரீட்சை அரசாங்கத்தினாலே. என்று அது ஒரு தேவையான இந்த அமைப்பிலே எல்லாருக்குமே மிகவும் தேவையான ஒரு பயிற்சியாக, ஒரு தேவைப்பாடாக அது அமைந்துள்ளது. அந்த அதன் செயல் வடிவத்திலே தான் பார்க்கும் பொழுது என்னுடைய அமரர் நண்பர் அவர்கள் அதிலே முன்னின்று முன் முன்னிற்கின்றார். அவருடைய முயற்சியிலே அவர் புதிய கோணத்திலே அந்த பயிற்சியை அணுகி மக்கள் மாணவர்களுக்கு சிறந்த முறையிலே அவர் அந்த பரீட்சையிலே எவ்வாறு சித்திரலாம் என்ற ரீதியிலே பல்வேறுபட்ட நுணுக்கங்களை எல்லாம் கண்டுபிடித்து தன்னு தானூடாக அதை மாணவர்களுக்கு பயிற்சிவிட்டார். அதை வெற்றியும் கண்டார். அப்போ அது எப்படி அந்த பிள்ளை தயார் செய்யப்பட வேண்டும் என்கின்ற அந்த நிலையிலே அவருடைய செயற்பாடுகள் இருந்தன. நிறைய மாணவர்கள் பயன்பெற்றார்கள். போட்டி பயிற்சியாக வந்தபடியினாலே அதிலே நிறைய நிறைய மாணவர்கள் பயன்பெற்று சித்தி பெற்று தங்களுடைய நோக்கத்தை அறிந்து கொண்டார்கள்.
நான் இதை சொல்ல நினைப்பது என்னவென்றால், இந்த பரீட்சை இப்பொழுது எவ்வாறு பார்க்கப்படுகிறது? ஆரம்பத்திலே நாங்கள் ஆஹ் உதவிப்பணம் கொடுப்பதற்காக, அதாவது வறிய மாணவர்களுக்காக உதவிப்பணம் கொடுப்பதற்காக தெரிவு செய்ய தெரிவு செய்வதற்காக ஒரு வழியாக இந்த பரீட்சை இருந்தது. இப்பொழுது என்னுடைய கணிப்பிலே பார்க்கும் பொழுது, அன்பான பெற்றோர்களே, பிள்ளைகளே, இந்த ஐந்தாம் வகுப்பு வரை படித்த பிள்ளை ஆறாம் வகுப்புக்கு செல்லும் பொழுது ஒரு நல்ல ஒரு ஆற்றல் உடைமையை பெற்றுக்கொண்டு அவன் அடுத்த வகுப்புக்கு செல்ல வேண்டும். ஆறாம் வகுப்பிலே பல புதிய பாடங்கள், புதிய பாடப்பிறப்புகள், புதிய விடயங்களை, அதாவது தன்னுடைய ஐந்தாம் வகுப்புக்கு அப்பாலே அவன் தன்னுடைய பார்வை விரிகின்றது. அப்படியாக அவன் அந்த புதிய விடயங்களை, புதிய பாடங்களை, கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்வதற்கு அவன் நல்ல தன் தகுதியை சரியான முறையிலே வடிவமைத்துக் கொள்ள வேண்டும், தகுதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப அந்த அந்த ஒரு கேப் இடைவெளி, ஓஎலுக்கும் ஏருக்கும் இடைவெளி மாதிரி ஐந்தாம் வகுப்புக்கும் ஆறாம் வகுப்புக்கும் இடைவெளி ஒன்று இருக்கிறது. அந்த இடைவெளியை சரியான முறையிலே அவன் தாண்டினால்தான் ஆறாம் வகுப்பிலே அவன் சரியான முறையிலே அந்த கல்வியை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த நாங்கள் இந்த உதவி இந்த இந்த பரீட்சை இல்லை என்று வைத்துக் கொள்வோம். மாணவர்களுடைய கல்வி இந்த ஒரு ஒரு நோக்கத்துக்கு, அதாவது பரீட்சையிலே நாங்கள் இல்லை சும்மா தான் படிக்கணும் என்றால் இந்த உத்வேகம் இருக்கா. வெறுமனே பாடப்பிறப்புகளை பயின்று தனக்கு ஏற்ற முறையிலே பிள்ளைகளை பெற்று அங்காலே ஆட்டோமேட்டிக்காக, அதாவது ஆட்டோமேட்டிக்காக ப்ரொமோஷன் நடந்து கொண்டிருக்கும். அப்போ இந்த ஐந்தாம் வகுப்பிலே நாங்கள் கொஞ்சம் மிகவும் குவியப்படுத்தி அந்த ஒரு எக்ஸாமுக்காக எல்லாரும் சிறந்த முறையில் தயார்படுத்தி அவன் படிக்கும் பொழுது ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு இந்த வேலை செய்யும் பொழுது பல புதிய விடயங்கள், நல்ல விடயங்களை, இந்த வாழ்க்கைக்கு தேவையான விடயங்களை, கல்வியிலே நாங்கள் பெற வேண்டிய விடயங்கள், உலகத்தோடு சேர்ந்து உலகத்திலே எத்தனையோ விடயங்கள் புது புதிதாக கண்டுபிடிக்கப்பட விடயங்கள் எல்லாவற்றையுமே ஒரு குறுகிய காலப்பகுதியிலே இந்த மாணவன் கற்றுக்கொள்கிறான், அறிந்து கொள்கிறான். அது மட்டுமல்ல, அந்த புதிய தேடலை அவனுக்குள் அந்த தேடல் தேடுகின்ற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்து ஏற்படுத்துகிறது அந்த சூழல். எனவே எந்த எந்த பிள்ளையும் எந்த பிள்ளையும் ஒரு குறித்த நிலையிலே தன்னுடைய ஆற்றல் உடைமைகளை வளர்த்து கொள்ளுகின்ற ஒரு நிலையிலே தன்னை நிலைநிறுத்திக் கொள்கின்றார். அப்ப அந்த அந்த தன்மைக்கு ஏற்ற வகையிலே தான் தற்பொழுது இந்த பாட அதாவது பரீட்சை நன்றாக நல்ல முறையிலே வடிவமைக்கப்படுகிறது.
பல்வேறுபட்ட புலங்களிலே பல்வேறுபட்ட ஆசிரியர்கள், வளவாளர்கள் அதனை சரியான முறையிலே அந்த பரீட்சையை புரிந்து கொண்டு மாணவர்களுக்கு ஏற்ற முறையிலே அதனை அந்த வகுப்புகளை மற்றது விடயங்களை கொடுக்கின்ற அந்த கற்பித்தல் முறைகளை தெரியப்படுத்துகின்ற நிலைகள் அங்கு உருவாகின்றன. எனவே இந்த பரீட்சையை நோக்கமாக கொண்டு ஐந்தாம் வகுப்பு பிள்ளைகள் மிகவும் நன்றாக கற்கிறார்கள். அந்த நாங்கள் அந்த அந்த பிள்ளை அந்த எக்ஸாமிலே கூடிய புள்ளி பெறலாம், குறைந்த புள்ளி பெறலாம், அந்த பாடசாலைக்குரிய அனுமதி கிடைக்காமல் போகலாம், வெட்டு புள்ளிக்கு குறை எடுக்கலாம். ஆனால் எல்லா பிள்ளையும் அந்த தகுதி நிலையை அடைகிறார்கள். அதாவது நாங்கள் அந்த ஒரு அதாவது நூறு மார்க்ஸ் என்ற ரீதியிலே நாங்கள் ஒரு எல்லையை வகுத்தோமானால் அதிலே ஒரு எழுபதுக்கு கூட எடுத்த அத்தனை பிள்ளைகளும் அந்த நிலையை அடைந்துவிடுகிறார்கள். ஆனால் எங்களுடைய அந்த கட்டோடு, அதாவது சித்தி புள்ளி என்று தீர்மானித்து அதற்கு மேலே உள்ளவர்கள் குறிப்பிட்ட பாடசாலைகளுக்கு அனுமதிக்கப்படலாம், மற்றது அவர்களுக்கு உதவி பணம் கிடைக்கலாம், அது வேறு. அப்படி பார்க்காமல் இந்த பரீட்சையை ஒரு நல்ல ஒரு தடை தாண்டல், அதாவது நாங்கள் ஐந்தாம் வகுப்பு இந்த தடையை தாண்டி ஆறாம் வகுப்பிலே புதிய விடயங்களை கற்றுக்கொள்வதற்குரிய அந்த ஆற்றல் உடைமைகளை பெற்றுக்கொள்கின்ற ஒரு நிலைப்பாடாக, அந்த பெற்றுக்கொள்கின்ற தயார் நிலைக்கு ஏற்படுத்துகின்ற ஒரு வழிகாட்டியாக, ஒரு வழிகாட்டலாக இந்த எக்ஸாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் தான் நான் சிந்திக்கிறேன். எனவே இது ஒரு போட்டி பரீட்சையாக இருந்தால் கூட ஒரு மாணவன் தன்னை உயர்கல்விக்கு ஏற்ற வகையிலே தகுதி தகுதி உள்ளவனாக மாற்றுகின்ற செயற்பாடாக இந்த பரீட்சை அமையும். எனவே இதிலே முழு நிறைய விடயங்களை கற்றுக்கொள்ளான். பொருளைச்சார்பு, பொது அறிவு, சுற்றாடல், நுண்ணறிவு போன்ற பல விடயங்களை அவன் கற்றுக்கொள்கிறான். இவை எல்லாம் அவனுடைய ஆரம்ப பிற்பாடு அவன் தன்னுடைய பாதையை, வாழ்க்கை பாதையை, கல்வி பாதையை, அறிவு பாதையை கொண்டு நட அதிலே கண் பயணிப்பதற்கு உத்வேகமாக, மிகவும் உதவியாக, வழிகாட்டுதலாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு அனைத்து மாணவர்களையும் பெற்றோர்களையும் வாழ்த்துகிறேன். இந்த இன்றைய தினம் வளவாக கற்று கலந்து கொண்டு அந்த குழந்தைகளுக்கு நல்ல விடயங்களை சிறந்த முறையிலே தயார்படுத்தி வழங்கி இருக்கின்ற நல்ல ஒரு சாப்பாடு வழங்கி இருக்கின்ற அப்படி சொல்லலாம். நல்ல ஒரு சாப்பாடு, அரசுவை உணவு போல பிள்ளைகளுக்கு ஏற்ற வகையிலே கவர்ச்சிகரமான முறையிலே வழங்கி இருக்கின்ற ஆசிரியர் அவர்களுக்கும் உளவாளர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை, இந்த இந்த செயற்பாட்டை ஒரு நல்ல ஒரு நோக்கத்தோடு நடத்துகின்ற ஐவின்ஸ் இயக்குனர் நண்பர் ஆசிரியர் எங்களுடைய ஜனதன் அவர்களுக்கும் நன்றியை கூறிக்கொள்கிறேன். இந்த என்னுடைய இந்த என்னுடைய முக்கியமான நோக்கம் என்னவென்றால், அதாவது கடவுள் இருக்கிறார், எல்லாருக்கும் தெரியும். அவரை ஏற்றுக்கொள்வர்கள் இருக்கிறார்கள், இல்லாதவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இருக்கிறார் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. எனவே அவர்கள் கடவுள் எங்கள் மீது கருணை உள்ளவர் என்றதற்கு ஒரு அத்தாட்சி. அதாவது எல்லாருக்கும் இந்த விடயம் செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கொடுத்தவர் கடவுள். எனவே அனைவருக்கும் இந்த நல்ல வேளையிலே இந்த விடயங்கள் சிறந்த முறையிலே ஆற்றொழுக்கு மாதிரி கிடைக்க வேண்டும். மாணவர்களுடைய மூளை மிகவும் வினைத்திறனாக இருந்து இந்த விடயங்களை கிரகிக்க வேண்டும். நல்ல முறையிலே பரீட்சையிலே நீங்கள் அதை நடாத்தி அதை தேர்ப்படுத்தி நல்ல வெற்றியை பெற்று நல்ல வாழ்வு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஓகே, இவ்வளவு நேரமும் தனது நேரத்தை ஒதுக்கி மாணவ செல்வங்களுக்கும் பெற்றோர்களுக்கும் சிறப்பான ஒரு ஆலோசனையை வழங்கிய யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி பிரதி அதிபர் நானா விமலநாதன் அதிபர் அவர்களுக்கு ஐவின்ஸ் தமிழ் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் நேரடியாக கருத்தரங்குக்கு நுழைவோமாகும்.